இன்னைக்கு எபிசோட்ல சந்திரகலா தன்னோட அக்கா ஈஸ்வரி கிட்ட எனக்கு பைத்தியம் பிடிக்கல, கார்த்திக்கும் ரேவதியும் சேர்ந்து தான் நாடகம் ஆடுறாங்கன்னு எவ்வளவோ எடுத்து சொல்லியும் ஈஸ்வரி அதை நம்பாம அவள் குணப்படுத்த சாமியார வரவழைச்சது சந்திரகலாவுக்கு பெரிய ஏமாற்றமா அமைஞ்சது. புருஷன் சிவனாண்டிக்கு ஃபோன் போட்ட சந்திரகலா பால்ல ரத்தம் வர வச்சது, தற்கொலை கடிதம் எல்லாமே மேஜிக்னு கதறினாலும் சிவனாண்டி மனசாட்சியே இல்லாம அங்கேயே இருந்து அந்த குடும்பத்தை பழிவாங்கு, இப்போ வந்த அவமானம்னு அவள் பலிகடா ஆக்கிட்டாரு. சாமியார் வேஷத்துல வந்த மயில்வாகனத்தை பார்த்ததும் சந்திரகலா அடையாளம் கண்டு கத்தினாலும் அது அவ உடம்புல இருக்கிற பேய் உளருதுன்னு குடும்பத்தை நம்ப வச்சது மயில்வாகனத்தோட மாஸ் நடிப்பு. அவ உடம்புல ஜெகன் மோகினி புகுந்திருக்குன்னு சொல்லி அவர் ஆரம்பிச்ச ஆட்டம் பயங்கரம். பேய விரட்ட ரத்த சொந்தங்கள் தான் சாட்டையால அடிக்கணும்னு சாமியார் கண்டிஷன் போட வேற வழியில்லாம ஈஸ்வரி தன் கூட பிறந்த தங்கச்சி என்றும் பாராம சந்திரகலாவை சாட்டையால விளாசன காட்சி பாசத்துக்கும் மூட நம்பிக்கைக்கும் நடக்கிற போராட்டமா இருந்துச்சு. ஈஸ்வரிய தொடர்ந்து ரேவதியும் சாட்டைய கையில எடுத்து ரத்த உறவு முறைப்படி நானும் அடிக்கலாம்னு சொல்லி சந்திரகலா பண்ணுன பழைய துரோகங்கள், விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பினதுன்னு எல்லா கோபத்தையும் அந்த அடியில தீர்த்துக்கிட்டது சந்திரகலாவுக்கு கிடைச்ச கர்மா. வலி தாங்க முடியாம துடிச்ச சந்திரகலா கிட்ட உண்மையை ஒத்துக்கிட்டு வீட்டை விட்டு போக சொல்லி கார்த்திக் எச்சரிச்சாலும் அவ பிடிவாதமா மறுத்ததுதான் விபரீதம். பேய் இன்னும் அடங்கலன்னு சொல்லி ராத்திரி முழுக்க அவள கோவில்ல கட்டி போட குடும்பம் முடிவு பண்ணிட்டாங்க. கதறி அழுது கெஞ்சின சந்திரகலாவ ஈஸ்வரி தரதரவென கோவிலுக்கு இழுத்துட்டு போனது பதற்றத்தோட உச்சம். தனியா கோவில்ல மாட்டிக்கிட்ட சந்திரகலா இனி என்ன ஆவா? Mayilvaganam அடுத்து என்ன பிளான் வச்சிருக்காரு? கார்த்திக் இவளை விரட்டுவாரா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.